Hi friends, welcome trending option. பார்க்க போனால் நம்ம தனுஷ் என்ன வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் ராஜா சார் கூட வந்து படம் பண்ண போகிறாங்க அப்படின்னு விஷயத்தை வந்து பார்த்துப்போம். ஸோ அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் நடிக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு கேஸ்டிங் க்ரூ அப்டேட் வந்து வெளியாக இருக்குது. ஸோ மமிதா பைஜு சொல்லக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் கேஸ்டிங்கில் வந்து இணையறாங்க அப்படின்னு தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பிரேமலு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபேமஸ், பயங்கர நல்லா நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ என்டர்டெயின் பண்ண ஒரு 2K கிட்டான ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தனுஷ் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்போசிட் கேரக்டராக ப்ளே பண்ண போகிறாங்க அப்படின்னு மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ கன்ஃபார்மாக வந்து பண்ண நடிப்பு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தனுஷ் அண்ணாவும் இவங்களும் நடிக்க போகிறாங்க போர் தொழில் டேரக்டர் விக்னேஷ் ராஜா சார் இயக்கத்தில். ஸோ இதை பற்றி உங்களுக்கு அதை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வத் மாரிமுத்து சார், லைக் நீங்கள் டிராகன் படம் பார்த்துருப்பீங்க. ஸோ பிரதீப் ரங்கநாதன் சாரோட ஒரு தேர்டு பிளாக் பஸ்டர் ஃபிலிமாக இருக்குது. ஸோ கோமாளிக்கு அப்புறம் அவரோட திரைப்படம் வந்து ஆல்ரெடி, அதுக்கப்புறம் வந்து டிராகன் திரைப்படம். ஸோ இந்த படத்தில் முக்கியமான பங்களிப்பு வந்து இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து. ஸோ அவர் வந்து நம்ம தனுஷ் வச்சு படம் எடுக்க போகிறாங்க. இது வந்து யாரா ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்குல ப்ரொடக்ஷன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஸோ நம்ம தனுஷ்னா வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் ஜென்ரேஷன் டேரக்டர்ஸ் கூட நடித்து அவங்களோட ஒரு வேறு லெவலில் ஒரு பெரிய மார்க்கெட் வந்து அடைய போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களுக்கு அதை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மேலும் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ குபேர திரைப்படம் என்ன ப்ரோ ஆச்சு, இட்லி கடை என்ன ப்ரோ ஆச்சுன்னு கேட்டால் இட்லி கடை வந்து அது தனுஷ் வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணுவோம். ஷூட்டிங் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி குபேர திரைப்படம் வந்து பண்ணால் அந்த சொன்ன டைமில் சொன்ன டேட்டில் கன்ஃபார்ம் குபேர திரைப்படம் ரிலீஸ் ஆகல. குபேர திரைப்படம் ரொம்ப முக்கியமான, குபேர திரைப்படம் ரொம்ப முக்கியமான திரைப்படம் தனுஷனோட கெரியரில். ஸோ அதனால பெரிய படம். ஸோ கன்ஃபார்மாக வந்து பண்ணால் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ சிறப்பான தரமான சம்பவம் காத்திருக்கு. ஸோ இதை பற்றி உங்களுக்கு கருத்து வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.